மாத திருவிழால சோமசுந்தர பெருமானோட கருணையை பார்க்கலாம். மாணிக்க வாசக பெருமானுக்காக சோமசுந்தர பெருமான் வந்து வைகை நதியை பெருக்கெடுத்து ஓட வச்சாரு. நரிய பரியாக்கவும் பரிய நரியாக்கவும்ன்றதை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். இது பிட்டுக்கு மண் சுமந்த கதை. வைகை பெருநதி வந்து பெரு வெள்ளம் எடுத்து மதுரை நகரைய அழிக்கிற மாதிரி வந்துட்டு இருந்ததுங்க. இதோட தலைப்பு வந்து பிட்டுக்கு மண் சுமந்த கதை. மாணிக்க வாசக பெருமானுக்காக தான் சிவபெருமான் வைகை வெள்ளமா பெருக்கெடுத்து ஓட வச்சாரு. வளம் கொழிக்கிற அந்த வைகை பெருவெள்ளத்துல ஆலவாய் நகரம், மதுரைக்கு வந்து அப்போது வந்து ஆலவாய் நகரம்னு ஒரு பேர் இருக்கு. அகப்பட்டு கொண்டு பெரிதும் துன்புறதை பார்த்து பாண்டிய மன்னன் அமைச்சர் மந்திரிகள் எல்லாம் கூப்பிட்டு, நீங்க இந்த கரையை வந்து அடைக்கணும், பொதுமக்களுக்கும் நீங்க கட்டளையிடுங்க, அவங்க அங்க வந்து கரையை அடைச்சாகணும் அப்படின்னு சொல்லி ஆணையிட்டான். இப்பயும் நம்ம வந்து பிட்டுக்கு மண் சுமந்தது வந்து ஆவணி திருவிழால மதுரையில நடந்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு அந்த thiruvilayadalல ஒவ்வொரு இதுவும் பிட்டுக்கு மண் சுமந்தது, நரி பரியாவுதல், இதெல்லாமே ஒவ்வொரு திருவிழாவா நடந்துகிட்டு வருது. மந்திரிகள்லாம் என்ன பண்றாங்க, பாண்டிய மன்னனின் கட்டளைக்கு ஏற்ற மாதிரி அவர் அவருக்கு எல்லைய பறையறைத்து அறிவித்தனர். ஒவ்வொருத்தரும் நம்பரா எழுதிட்டு போய் அவங்கவுங்க இந்த மாதிரி கரையை இந்த மாதிரி அடைக்கணும் அப்படின்றாங்க. வைகை கரையோரம் மண் வெட்டுவோர், கூடை சுமப்போர், மரங்களை சுமந்து வருவோர், தழைகள் வைக்கோல் எடுத்து வருவோர் என அனைவரும் அவரவர் எல்லைங்கள்ல அவங்கவுங்களுக்கு ஒரு எல்லை இருக்கும் இல்லைங்களா, அந்த எல்லையில கூடினார். வெள்ள பெருக்கினால் உடைப்பட்ட கரைகள் வந்து மரங்களை கரைகளை அடைக்கிறதுக்காக மரங்களை எல்லாம் கொண்டு வந்து போட்டனர். அம்மரங்களுக்கு அடியில வைக்கோலெல்லாம் போர்த்தினார். பின் தடைகளை இட்டி நிரப்பி மண்ணை வெட்டி எடுத்து சென்று கொட்ட தொடங்கினா. அந்த காலத்துல இப்படிதான் வந்து கரையை அடைச்சாங்க. தாங்களிடம் கரையினால் வெள்ளம் வந்து மட்டுப்படணும் அப்படின்னு வைகை அன்னையை வேண்டிக்கிட்டே அவங்க வந்து அந்த கரையை அடைக்கலானாங்க. சிலர் என்ன பண்ணாங்க, பறையடித்து மக்களை அழைத்தனர். சிலர் வந்து குலவை உருவாங்கள அந்த குலவையிட்டு வேலை செய்வோரை உற்சாகப்படுத்தினர். ஒரு சிலர் அதட்டியும் சீக்கிரம் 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 வைகை புரண்டு வருது, சீக்கிரம் சீக்கிரம்னு சொல்றாங்க. நகரக்குடிகள் சார்பாக பலதரப்பட்ட கூலியாட்கள் அவங்கவங்க எல்லைக்கு முறைப்படி விரைந்து செயல்பட்டனர். ஆலவாய் பெருநகர்னா தென்கிழக்கு திக்கில் வந்தினும் 1000 பிறை கண்ட ஒரு கிழவி ஒருத்தி வாழ்ந்து வரா. கூன் முதுகும் நரையும் திரையும் மூப்பு எந்த முதியவர்கள் சிவனடியார் காட்டிலும் மிகச்சிறந்த சிவனடியாரா பக்தி உடையவராக இருந்தா, தவமுடையவளாக இருந்தா. சுவையான பிட்டுகளை சமைத்து விற்று பிழைத்து வந்த வந்திக்கு வந்து உற்றாரோ உறவினரோ யாரும் கிடையாது. தினந்தோறும் தன் அவித்து சமைத்திட்ட பிட்டினை ஆலவாய் பெருமானுக்கு நெய்வேதனம் பண்ணுவா. நெய்வேத்தியம் வச்சுட்டு பிறகு விற்றிடும் பங்கினை கொண்டு வந்து தந்துட்டு இருக்கா. அதை வச்சு தன் பழப்பை ஓட்டிட்டு இருக்கா.
அவளுக்கும் வைகை கரையை நீ அடைக்கணும் அப்படின்னு அவருக்கும் ஒரு எல்லையை வகுந்தளிக்கப்பட்டது. அதற்கான கூலியால் கிடையாது, பெரிதும் அவ கையிலையும் பணமும் கிடையாது. எனக்கிட்ட பணியை செய்து முடித்திட கூலியால் ஒருவனும் கிடைக்கலையே. இந்த மன்னன் அறிந்து தண்டனை அளித்தால் என்ன செய்யறது? நான் அந்த மாதிரி பண்ணல அப்படின்னு நினைச்சா நான் பாண்டிய மன்னன் எனக்கு கண்டிப்பா தண்டனை கொடுப்பான். பின் ஆலவாய் பெருமானான சோமசுந்தர பெருமான துதிக்கிறான். ஆலவாய் நாயகனே, பிட்டு விற்று பிழைக்கும் ஏழையான எனக்கு மன்னனின் ஆணை பெரிதும் துன்பத்தை தருகிறது. யாருமற்ற அனாதைன்னு உனக்கு தெரியாதா? எனக்கு உற்றோ உறவோ யாரும் இல்லை, எல்லாமே நீதானே. நான் என்ன செய்வேன்? எனக்குன்னு ஒரு கூலி ஒரு ஆள் கிடைக்க மாட்டானா அப்படின்னு அழறா. ரொம்ப வருந்துறா. சிவபெருமான் சொக்கநாத பெருமான் கிட்ட காலடியில விழுந்து சொல்றான். வந்தியின் அழுக்குறலு நம்ம ஆலவாய் பெருமான் கேட்டுட்டு சும்மா இருப்பாரா? செவி சாய்த்தருள திருவுள்ளம் கொண்டு ஒரு கூலியால் வடிவாக உருக்கொண்டு திருக்கோயிலை விட்டு வெளியே வந்தார் நம்ம சோமசுந்தர பெருமான். அவரது இடையில வந்து அழுக்கடைந்த துணி கட்டப்பட்டிருந்தது. கம்மாடு ஒன்றின தலை மீது வைத்து அதன் மீதாக ஒரு கூடனை ஒன்ன கவுத்துட்டு இருந்தாரு. அவரது திரண்ட தோல்ல வந்து ஒரு மண்வெட்டி. வேதாந்த திருவடிகள் தரையில் தோய இறைவன் தெரு வழியே நடந்து போறாரு. இவ்வாறு அந்த அந்த தேவ கூலியான் உரிய கூலி தந்து என்னை வேலைக்கு யாராவது வச்சுக்கிறீங்களா, எனக்கு ஆனா கூலி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்ட்டு அந்த வந்தி வாழ்ந்து கொண்டிருந்த வீதி வழியாக வராரு. யாரும் இல்லாத அனாதையாக இருந்த வந்தி என்ன பண்றா, கூலிக்காரன் ஒரு குரல் கேட்டு அவளுக்கு ரொம்ப சந்தோஷம் அடையுது. தாயினும் பெரிய தயாபரனான தன் தேவ கூலியாலை நோக்கி வந்தி, என் பங்குக்கு விடப்பட்ட வைகை கரையை நீ அடைத்து தருவாயா அப்படின்னு அன்போடு வேண்டினான். அன்னையை, நீ கேட்டவாறு உன் பங்கு கரையை நான் அடைத்து தருவேன், எனக்கு கூலியா நீ என்ன கொடுப்ப அப்படின்னு கேக்குறான். ஆஹா, நான் அவித்து வைத்திருக்கும் இந்த புட்டை வந்து நான் உனக்கு கூலியா தந்திடவா அப்படின்னு கேக்குறா வந்தி. அப்படியா தாயே, அண்ணியை, எனக்கு இந்த ரொம்ப பசியா இருக்கு, அவித்து உதிர்ந்த பிட்டை எல்லாம் எனக்கு அளித்தால் அதனை உண்டு நான் சற்று கொஞ்சம் இளைப்பாறிட்டு உன் பங்குக்கு கரையை அடைத்து தருவேன் அப்படின்றான் தேவ கூலியால் உரைத்தறினார் சோமசுந்தர பெருமான் தான். உடனே உதிர்த்திருந்த பிட்டை அள்ளி தேவ கூலியாரிடம் வந்தி வந்தான். அதை வாங்கிய இறைவன், தாயே, நீ அவித்த பிட்டு நன்றாக உள்ளது, இவ்வமுது சோமசுந்தர பெருமானுக்கே உரியதாகும் என்று கூறி அதை விருப்பத்தோடு உண்டார். அப்பனும் அம்மையும் இல்லாத எனக்கு பரிவோடு பிட்டு அளித்து உண்ண வைத்திட்ட தாயே, இனி உன் பங்கு கரையை நான் அடைத்திட நான் செல்வேன் என்று சிவபெருமான் கருணை உள்ளத்தோடு வந்திக்கு பதிலளிக்கிறார். அது மட்டும் விட்டாரா, அவரோட திருவிளையாட பாருங்க. வைகை ஆற்றின் கரையில அந்த தேவ கூலியாளான நம்ம சிவபெருமான அப்படிதான் அழைக்கிறாங்க. நான் வந்தியின் கூலி என்று அங்கிருந்தோரிடம் தன்னை குறித்து வைத்துக் கொள்ளுமாறு செய்துவிட்டு கரையை அடைத்திடும் பணியை மேற்கொண்டார். மண்ணை வெட்டி கூடையில போட்டுட்டு தன் தலையில வச்சுக்குவாரு. ஆனா கனமாக உள்ளது என்று கூறி மறுபடியும் கூடைய வந்து கொட்டிடுவாரு.
மறுபடியும் மீண்டும் கூடையில் குறைவாக மண்ணை எடுத்து தான் தலைமையில வைப்பாரு. அப்போதும் தன் மீது வைத்திட்ட கம்மாட்டை வேணும்ட்டு கீழே விழ செய்வாரு. கீழே விழுந்த கம்மாட்டை மறுபடியும் உதறி மீண்டும் தான் தலையில இறுக கட்டி கொண்டு விரைந்து சென்று மண்ணை கரையில் கொட்டுவார். இவ்வாறு இரண்டொரு முறை செய்து முடித்ததும் பெருமானுக்கு வந்து களைப்பு நிமிழிடம் பெருமானுக்கா களைப்பு ஏற்படும். உடனே அருகே இருக்கும் மரத்தினில் சென்று படுத்துறங்குவார். சட்டென தூக்கத்தில் இருந்து விழித்தெழுந்து தேவ கூலியா நல்லா அழகா ஒரு கூத்தாடுவார் பாருங்க, பாட்டு பாடுவார். வெட்டி எடுத்த மணலை குவியலாக குவித்து இங்கும் அங்குமாக தாண்டி சிறு பிள்ளையாக விளையாடி கொண்டிருப்பார். பின் பித்தனை போல சும்மா இருப்பார். மேலும் மேலும் இவ்வாறு செய்தமையால் ரொம்ப கடும் பசி வந்துருச்சு அவருக்கு. வந்தியிடம் போய் மறுபடியும் புட்டை வாங்கி உண்பார். அவ்வப்போது வெள்ளத்துல உடைப்பட்ட கரையை சும்மா அடைக்கிற மாதிரி அக்கறையோடு நடிப்பார். மண்ணை வெட்டுவதும் கூடையில் போடுவதும் தலையில் சுமப்பதும் காலிடறி மண்ணை ஓடும் வெள்ளத்தில் கூடையோடு போடுவதும் மிதந்து செல்லும் தன் கூடையை எடுக்க வெள்ளப்பெருக்கில் குதித்து நீந்தி வருமாறு இப்படியாக அவர் செய்து கொண்டிருந்தார். தண்ணியில நீந்துவதை மட்டுமே தான் வேலையா கொண்டுகிட்டு இருந்தாரு. முக்கிய விளையாட்டாக கொண்டு வந்த சிவபெருமான் மீண்டும் களைப்பினால் பெருமூச்சு விடுவார், தள்ளாடுவார், கலங்குவார். மடியில் தான் கட்டி வைத்திருக்கும் வந்தி தந்திட்ட பிட்டை தானும் உண்டு பிறருக்கும் தந்து மகிழ்ந்திருப்பார். அனைத்தையும் கடந்து நிற்கும் இறைவன் எளியவனாக உருக்கொண்டு பூவுலக மாந்தரோடு இணைந்து பழகும் கூலியாளாக தன் thiruvilayadalஐ செய்தவாறே இருந்தார். வேலை வாங்கும் அரசு பணியாளர்கள் என்ன பண்றாங்க, பிரம்பும் கையுமாக அடைப்பட்டிருக்கும் கரைப்பகுதிகளை சோதித்தவாறு போயிட்டே இருக்காங்க. அங்க வந்திருந்தோர் வந்தியின் பங்கு கரை இன்னும் அடைக்காம இவர் தான் விளையாடிட்டு இருக்காரு இல்லையா? கடும் கோபங்க. இங்கு வந்திருக்கும் வந்திக்காக வந்திருக்கிற கூலியால் எவன் என்று கூறினார். தாங்கள் முன்பாக வந்து நின்ற வந்தியின் கூலியாளை நோக்கி அரசு பணியாளர், அடே, கரையில் அனைத்து பங்குகளும் அடைக்கப்பட்டு நீ எங்க அடைச்ச? உன் பங்குக்கு இன்னும் நீ அடைச்ச பாடு இல்லையே அப்படின்னு கேக்குறாங்க. அதற்கு ஆலவாய் பெருநகர்த்து பெருமான் பதிலேதும் கூறாமல் அப்படியே ஒரு அசால்ட்டா ஒரு பார்வை, கர்வமா பார்வை பார்த்துட்டு பேசாம நிக்கிறார். வந்தியின் பங்குக்கரை அடைப்படாமல் வெள்ளம் அடுத்திருந்து அடைப்பட்ட கரை பகுதிகளையும் அடைச்சிட்டு இருந்தது. அதை கொண்ட தேவ கூலியான இறைவன் பதறாம அப்படியே ஒரு தெய்வீக புன்னையோட அப்படியே குசும்புத்தனத்தோட அப்படியே நிக்கிறார். தேவ கூலியானின் கட்டழகுல அவரோட அழகை பார்த்தோன்னு அரசு பணியாளர்கள் அவரை அடிக்கிறதுக்கும் பயந்துட்டு தள்ளி போயிட்டாங்க. இவன் என்ன பித்தனா எத்தனா இருப்பானோ, ஒருவேளை சித்தனோ, இப்பேரழகன் எதற்கு கூலியாளாக கரையை அடைத்திட இங்கு வந்தான்? இவனை பார்த்தால் கூலிக்கு உழைப்பவன் அல்லன் என்று தோன்றுகிறது. இவனது வேலைக்காக முன்பாகவே கூலி வேற வாங்கிட்டான். இவன் வேலை செய்யவும் இல்லை. அது மட்டுமல்லாது அரசு பணியாளரான நம்ம கூட இவன் மதிக்காம இருக்கானே, இவனை பற்றி நம் மன்னரிடம் முறையிடுவதை தவிர வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு பாண்டியன் அரிமர்த்தனன் முன்பாக போய் வழக்கு உதவி சொல்றாங்க.
ஆனா வந்தியின் கூலியால் மட்டும் அடைக்கல அரசே, அழகில் சிறந்தவனாக இருக்கும் அக்கூலியால் ஒரு அரச குமாரனை போற ஆடுறான், பாடுறான், ஓடுறான், குதிக்கிறான், நீந்துறான். தனக்குண்டான பணியை மட்டும் அவன் இன்னும் முடித்த பாடில்லை என்று கவலையும், இந்த கரை புரண்டு ஓடிரும், வைகை வெளியே வந்துரும்ன்ற கவலை கூட அவனுக்கு இல்லை. ஆனா மன்னவா, காண்போர் அனைவரையும் தன்பால் கவர்ந்திருக்கும் உடற்கட்டை கொண்ட அவன் பிரம்பினால் அடிக்க கூட நமக்கு மனசு வரல அப்படின்னு அது கேட்டு விரைந்த இந்த பாண்டியன் அமைச்சர்களோட வைகை கரைக்கே விரையினான். கரையெல்லாம் சரியாக உயர்த்தப்பட்டிருக்கிறதான்னு பார்த்துக்கிட்டே வந்தான். இடையின் வந்து பார்த்தா வந்தியோட கரையை தான் நம்ம பெருமான் சோமசுந்தர பெருமான் அடைக்கவே இல்லையே. அந்த புதிதாக போடப்பட்ட கரையும் ஆற்று வெள்ளத்துல மத்தவங்க போட்ட கரையும் இதனால என்ன ஆகுது, கரைஞ்சுக்கிட்டே வந்து பார்த்து பாண்டிய மன்னன் மிக கோபம் கொள்றான். வந்தியின் பங்கு கரையை அடக்கும் கூலியார் எங்கே இருக்கிறான்னு சீற்றத்தோடு விளங்குகிறான் அரிமர்த்தன பாண்டியன். அப்போ மன்னனின் கடும் சிவனுக்கு பயந்த கூலியாள் அரசு பணியாளர் வந்து தேவ கூலியாளனை பிடிச்சு இழுத்துட்டு வந்து பாண்டியன் முன்பு நிறுத்துறான். வந்தியின் கூலியாள் இவனேன்னு. அந்த கூலியாளை பார்த்தோன்னே பாண்டியன் மிக கோபம் மிகுந்தவாக, கரை எதுக்கு நீ அடைக்காம இருக்க? அப்போ தேவ கூலியார் பதில் ஏதும் கூறாமல் இருப்பதை கண்டு தன் பொற்பிரமினை கையில் எடுத்து அண்ட சராசரங்களையும் சமஸ்த லோகங்களையும் லஜீவன நிர்ஜீவ வஸ்துக்களையும் தன்மே திருமேனியாக கொண்ட இறைவனின் முதுகில் ஓங்கி அடித்தான் பாண்டியன் அரிமர்த்தனன். உடனே அனைத்துள்ளும் நிறைந்தருளும் அண்ணலான சோமசுந்தர பெருமான் கூடையோடு மண்ணை கரை உடைப்பில் போட்டுவிட்டு மறைந்தருளினார். இறைவனின் திருமேனியில் பட்ட அடி எங்கும் பட்டது. மன்னன் அரிமர்த்தனன், அமைச்சர்கள், வீரர்கள், ஏவலர்கள், அரசியர்கள், அரசகுமாரர்கள், இளவரசிகள் முதுகலிலும் அவ்வடி பட்டது. ஐம்பெரும் பூதங்கள் மீதும் ஈரேழு 14 புவனங்கள் மீது பிரம்மா, விஷ்ணு, இந்திரன் விட்டு ஏன் தேவர்கள் என அனைவரோட முதுகுலையும் இவங்க அடிச்ச பாண்டிய மன்னனை பொற்க கம்பால் அடிச்ச அடி அவங்களுக்கும் பட்டது. எல்லாருமே கலங்கினர், அனைத்தும் மயங்கினர். கூடற் பெருமான் சோமசுந்தர பெருமானின் thiruvilayadal அப்போதுதான் புரிந்தது. திருமேனியில் பிரம்படி பட்டதும் ஒரு கூடை மண்ணை கொட்டி வைகை நதி உடைப்பை நிரப்பி கரையை கட்டி உயர்த்த பின் மறைந்தருளிய இறைவனின் அருளை எண்ணி மன்னனின் ஏவலர்கள் வந்தியிடம் வந்து வந்தியை வேந்தர் உன்னை வருகன்னு கூப்பிடுறாருன்னு. வந்தி பயந்தா. ஏன்னா இந்த தேவக்கூலியான் சரியா வேலை செய்யலையே, பாண்டிய மன்னர்லாம் நமக்கு என்ன துன்பம் ஏற்படும், சோமசுந்தர பெருமானி அப்படின்னு சொல்லிட்டே போறா. விண்ணிலிருந்து சிவகணத்தோர் விமானம் ஒன்றில் வந்து இறங்கி அம்மையீர் வருக என்று வந்தியை தன் விமானத்தில் அமர்த்தி சிவலோகம் நோக்கி அழைத்து சென்றனர்.
நடந்த நிகழ்வுகளை கண்டு வியந்த பாண்டிய மன்னன் மனசுல ஒரு சந்தேகம் வந்து, மண் சுமந்து பிட்டுக்கூலி கொண்டு கோலால் மொத்துண்டு மண் சுமந்த பொன்மேனியரான பெருமான் வானிலிருந்து அனைவருக்கும் கேட்குமாறு, செங்கோர் பாண்டியா, உன் பொருள்கள் அனைத்தும் அறவழியில் தொகுக்கப்பட்டு தூய்மையாக விளங்கியவை. அவை அனைத்தும் நமக்கு மெய்யடியர்களால் வாத ஊரானாகிய மாணிக்க வாசகன் பரம பக்தியோடு எனக்கு கொடுத்தான். அத்தன்மையை பற்றி நீ உணராம அவனை துன்புறுத்தினாய். அதை கண்டு பெறாததால் தான் யாமே நரியை பரியாக்கினோம், பரியை நரியாக்கினோம். அப்படியும் மறுநாள் நீ மாணிக்க வாசகரை நீ கொடுமைப்படுத்தியதை கண்டு பெறாமல் தான் நான் வைகை வெள்ளத்தை பெருக்கச் செய்தோம். வந்தியின் கூலியாளாக வந்ததும் யாமே, கூலியாக பிட்டை உண்டதும் நாமே. உன் தண்டனையும் பிரம்படியை பட்டோம். இவ்வளவும் யாம் செய்வது யாருக்கு தெரியுமா? மாணிக்க வாசகன் பொருட்டே. அவ்வாது ஊரா வேதியனின் தன்மையை சற்றும் உணராமலே நீ இருந்தாய். எம்மிடம் அவன் பக்தி கொண்டு செயல் செய்தமையால் உமக்கு இம்மை மறுமை என இருமை இன்பத்தை ஓருங்கே தேடி வைத்த பெருந்தகையாவான் மாணிக்க வாசகன். எல்லாவற்றையும் விட்டொழித்த மாணிக்க வாசகனை அவன் விருப்பப்படி நடக்குமாறு நீ விட்டுவிடு. நீயே கனமதுரை நீ சகல சௌபாக்கிய செல்வம் மிக்க பெருவாழ்வாக வாழ்ந்திருப்பாய்னு சோமசுந்தர பெருமான் மொழிகிறாரு. விண்ணிலிருந்து அஸ்திரியாக பெருமானின் திருமொழிதனை கேட்ட பாண்டியன் அரிமர்த்தனன் பயமும் ஆச்சரியமும் ஆனந்தமும் அடைந்தான். இறைவனின் மெய்யன்பர் வாத ஊரார், அதாவது மாணிக்க வாசக பெருமாள் எங்கு சென்றிருக்கிறார் என்று அவரை நோக்கி வணங்கினான். இப்படிதாங்க சோமசுந்தர பெருமான் வந்திக்காக தேவ கூலியாளாக மாறினான். மாணிக்க வாசகர் பெருமையையும் பாண்டிய மன்னன் அரிமர்த்தனனுக்கு உணர்த்தினார். அது மட்டும் இல்ல, மக்கள் அண்ணலே தாயுமானவரே அம்மையப்பனே போய் நம்ம நின்னா நம்ம கூக்குரல் கேட்டு நமக்கு அபயம் அளிக்கும் அருட்பெரும் கடலாக சிவபெருமான் இருக்கிறாருங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாம் சிவமயம்.